நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற பதிவில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாடம் பழைய 9ஆம் வகுப்பு புத்தகத்தில் வரக்கூடிய உணவே மருந்து என்ற மிக முக்கியமான பாடம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த பாடத்துலேருந்து ரெகுலராக கேள்விகள் வந்த வண்ணமே இருக்கும். அதாவது மனிதனுக்குண்டான அடிப்படை தேவைகள் இருக்கு இல்லையா, உணவு, உடை, இருப்பிடம் சொல்லிட்டு அதில் முதன்மையானது அப்படின்னு பார்த்தோம்னா உணவு என்பது தான். அந்த உணவுக்கு நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரியான உணவு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. ஆக தமிழருடைய உணவு அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா மருத்துவ ரீதியாகத்தான் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அது எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, சஞ்சீவி மருந்தாகத்தான் கருதப்படுகிறது. தமிழர் உணவு முறை அப்படிங்கிறது சஞ்சீவி மருந்தாக கருதப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துக்காக, நீண்ட நாள் வாழக்கூடிய அந்த ஆரோக்கியத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா உணவு முறை சரியான முறையில் தான் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அந்த உணவு முறையானது மாறி வந்ததாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? சரி, உணவின் இன்றியமையாமை, எதற்காக நம்ம உணவு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா உண்டி முதற்றே உலகு ஒரு அற்புதமான வரியை சொல்கிறாங்க. இந்த வரியை கொடுத்துட்டு இதன் மூலமாக அறியப்படுவது என்ன, உணவின் இன்றியமையாமை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து பழமொழிகள் ரெண்டு கொடுத்துருப்பாங்க. பசி வந்திட பத்தும் பறந்து போகும், பசி வந்திட பத்தும் பறந்து போகும். இந்த பழமொழியை முன்னுக்கு பின்னா மாற்றி கொடுத்துட்டு சரியானது என்ன அப்படிங்கிறது கேள்வி கேட்கலாம். இது வரையும் கேட்கல, இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து மிக மிக முக்கியமான இரண்டு வரிகள் என்ன அப்படின்னா பசிப்பினி என்னும் பாவி, பசிப்பினி என்னும் பாவி. பசி என்பது ஒரு நோயாகவே சொல்லப்பட்டிருக்கு இதில் மணிமேகலை காப்பியத்தில். அடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, எதில் சொல்லப்பட்டிருக்கு, புறநானூறு மற்றும் மணிமேகலை இரண்டு படைப்புகளில் ஒரே வரியானது வந்திருக்கு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, அதாவது உணவு பசியோடு வரக்கூடிய மக்களுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது உயிரை கொடுத்ததற்கு இணையாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டு வரிகளுமே வந்து தேர்வில் கேட்டிருக்காங்க. மிக மிக முக்கியமான வரிகள். சரிங்களா? அடுத்து உணவே மருந்து, அதாவது உணவு நம்ம உண்ணக்கூடிய உணவு எவ்வாறு மருந்தாக இருக்கிறது அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அதில் நம்ம வள்ளுவர் திருக்குறளில் மருந்து அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தையே உருவாக்கியிருக்காரு. அது இல்லாமல் அந்த உணவே மருந்தாகும் தன்மையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வள்ளுவர் 10 குறளில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பார். இதில் நம்ம எப்போ எவ்வாறு உணவை எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம முன்னாடி சாப்பிட்ட உணவானது செரித்த பிறகு, முன் உண்டது செரித்தது கண்டு உண்பாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது. முன்னாடி நம்ம சாப்பாடு சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா, ஏதோ ஒரு உணவு நம்ம சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா அதை செரித்த பிறகு நம்ம அடுத்து சாப்பிட்டோம்னா நமக்கு மருத்துவமனை போகணும்னு அவசியமே கிடையாது. அதுதான் ஆரோக்கியமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். அதுதான் நம்ம வள்ளுவருடைய இந்த குறளில் என்ன சொல்லப்பட்டிருக்கும், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு எப்பொழுது அருந்தியது அற்றது போற்றி உணின். சரிங்களா? மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு, மருந்து என்பது நம்ம உடலுக்கு தேவைப்படாது. எப்பொழுது அப்படின்னா அருந்தியது, முன்னாடி அருந்தியது, அற்றது போற்றி உணின், அதாவது முன்னாடி அருந்தியது செரித்த பிறகு நாம் அறிந்து சாப்பிட்டோம்னா மருந்து என்பது நம்ம உடலுக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் குறிப்பிட்டிருப்பார். அப்போ இந்த முதல் 3 வார்த்தைகளை கொடுத்துட்டு யாருடைய கூற்று அல்லது எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்குன்னு கேள்வி கேட்கலாம். அல்லது மருந்து என்ற அதிகாரத்தில் உணவுக்கு வள்ளுவர் எவ்வாறு உணவு முறை சாப்பிட்றத பற்றி பேசியிருக்காருன்னு கேட்டால் அந்த செரித்த பிறகு சாப்பிட்ணும் அப்படிங்கிற கருத்தை சொல்லிடணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், பொதுவாக 2 பேராக கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து கேள்விகள் வருமா அப்படின்னு யோசனையில் இருந்தப்ப இதுலேருந்து கேள்விகள் கேட்க முடியும்னு கேட்டிருந்தாங்க. எப்படின்னா பொறுத்துக்கு அடிப்படையாக கேட்டிருந்தாங்க. ரொம்ப முக்கியமான 2 பேராக. அதாவது நம்ம நாடு வந்து வெப்ப நாடுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஆக நம்ம நாட்டு சமையலுக்கு வந்து புழுங்கல் அரிசி தான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம தினந்தோறும் அன்றாடம் வந்து பார்த்திங்கன்னா உணவில் சேர்த்துக்கக்கூடிய பொருள்களுக்கு உண்டான பயன் தான் அடுத்து சொல்லப்பட்டிருக்கும். அந்த பயன்முறை தான் வந்து பொறுத்துக்கு மாதிரி கேட்குறாங்க. சரியாக படிச்சுக்கோங்க. அதாவது மஞ்சள் என்பது நெஞ்சில் இருக்கக்கூடிய சளியை நீக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து கொத்துமல்லி அப்படிங்கிறது, இந்த கொத்துமல்லி அல்லது கொத்துமல்லி தலைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பித்தத்தை போக்குன்னு சொல்கிறாங்க. சீரகம் என்பது வயிற்றுக்குண்டான சூட்டை தணிக்கும். மிக முக்கியமான ஒரு குறிப்பு இது கேட்டிருக்காங்க. அடுத்து மிளகு அப்படிங்கிறது தொண்டை கட்டு, சரிங்களா, தொண்டை கட்டிக்கிச்சுன்னு சொல்கிறாங்க, தொண்டை கட்டை தொலைக்கும். பூண்டு என்பது வலி அகற்றி அல்லது வயிற்று பொறுமலை நீக்கி பசியை வந்து மிகுவிக்கும். அடுத்து வெங்காயம் என்பது குளிர்ச்சியை உண்டாக்கி குருதியை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருளாக சொல்லப்படுது. அடுத்து பெருங்காயம் என்பது வலியை வெளியேற்றும், இது பொறுத்துக்களை கேட்டிருக்காங்க. இஞ்சி என்பதும் பித்தத்தை ஒடுக்கி காய்ச்சலை வந்து கண்டிக்கும், அதாவது காய்ச்சலை வந்து அறவே நீக்கும். அடுத்து தேங்காய் என்பது நீர் கோவையை நீக்கும். கறி வேப்பிலை என்பது மணமூட்டி, அதாவது அந்த உணவுக்குண்டான மணமூட்டியாக செயல்படும். அடுத்து வந்து நல்லெண்ணெய் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியை உண்டாக்கும், அது இல்லாமல் அறிவு தெளிவை உண்டாக்கும். சீரகம் மற்றும் பூண்டு கலந்த அந்த மிளகு நீர் இருக்கு இல்லையா, இது வந்து சூட்டை தணித்து செரிமான ஆற்றலை மிகுவிக்கும். உடலுக்கு வலுவூட்டுறதுக்கும் அது இல்லாமல் கழிவுகளை அகற்றுவதற்கும் வந்து கீரை என்பது மிக முக்கியமான ஒரு பொருளாக சொல்லப்படுகிறது. அடுத்து உடலுக்கு குளிர்ச்சி ஏற்படவும் பித்தத்தை போக்குவதற்கும் உண்டான பொருள் தான் எலுமிச்சை ஊறுகாய். இதை நம்ம தனியாக சாப்பிடக்கூடாது, சரிங்களா? தனியானா வெறுமனே அந்த ஊறுகாயை மட்டும் சாப்பிட்றதுங்கிறது உடலுக்கு கேடு. அது என்ன சொல்கிறாங்க, மோர் சோற்றுடன் சேர்த்து சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த உணவு பொருளெல்லாம் தனியாக கொடுத்துட்டு அது அதற்குண்டான பயன் என்ன அப்படிங்கிற மாதிரி பொறுத்துக்கு அடிப்படையாக கேட்டிருக்காங்க. முக்கியமான ஒரு குறிப்பு. அடுத்து இன்னொரு பாயிண்ட், இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதுவும் கேட்டிருக்காங்க. நோய்க்கு முதல் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா உப்பு தான். அப்போ உப்பு அதிகம் இருக்கக்கூடிய உணவுப் பொருளை நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன? ஊறுகாய், அப்பளம், வடாம், கருவாடு, முந்திரி பருப்பு, வறுத்த உருளை சீவல், வாழைக்காய் சீவல், புளித்த மோர், அதாவது நம்ம சிப்ஸ்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதெல்லாம் அதிகம் சேர்த்துக்கக்கூடாது. அப்பளம் உள்ளிட்ட பொருள்லாம் சேர்த்துக்கக்கூடாது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பானது அதிகம் இருக்குது. ஏன்னா உப்பு தான் அதிகமாக நோய்க்கு வழிவகுக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து கொழுப்பு நிறைந்த உணவுகளும் அதிகம் சாப்பிடக்கூடாது. சொல்லப்போனால் இறைச்சி, முட்டைக்குண்டான மஞ்சள் கரு, தயிர், நெய், வெண்ணெய், பாலாடை, பனிக்கூழ், அதாவது ஐஸ்கிரீம் இல்லையா. அடுத்து இனிப்பு கட்டி, இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. அதே போல் காரம் புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவையும் சேர்த்துக்கக்கூடாது. எண்ணெயில் வறுத்த பொரித்த உணவுகளையும் அதிகம் எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒரு பழமொழி பாருங்கள். நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு என்பது பழமொழி. இந்த பழமொழிகளை மாற்றி கொடுத்து சரியானது என்ன அப்படிங்கிறது கேட்டிருப்பாங்க. சரி, இது ஜஸ்ட்டு இந்த ரெண்டு பேரும் வந்து ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதில் படிக்க வேண்டியது மனப்பாடம் பண்ண வேண்டியது எதுவும் கிடையாது. அடுத்து உண்ணக்கூடிய முறை, நம்ம எவ்வாறு உண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் ரொம்ப முக்கியமான 3 வரிகள் நானே சொல்லியிருக்கேன். உணவை விரைவாக விழுங்குதல் கூடாது. அதாவது அவசர அவசரமாக நம்ம சாப்பிட்டு போகிறது வேஸ்ட்டு. என்ன சொல்கிறாங்க? நன்றாக மென்று விழுங்குதல் வேண்டும். அப்போது தான் வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீரானது வேண்டிய அளவு சுரந்து அந்த உணவோட கலக்கும். அதன் பிறகு தான் அந்த உணவானது செரிமானம் ஆகுங்கிறாங்க. அப்போ நம்ம அவசரமாக சாப்பிடும் பொழுது உமிழ்நீர் அந்த அளவு சுரக்காது. அப்போ உமிழ்நீர் கலக்காத உணவு இது என்னாகும்? செரிமானம் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது உடலுக்கு வயிற்றுக்கும் கேடுன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ பொறுமையாக சாப்பிட்டு உமிழ்நீர் கலந்த உணவோடு சாப்பிட்டா தான் அது வந்து பார்த்திங்கன்னா செரிமானம் ஆகும். சரிங்களா? அடுத்து நொறுங்க தின்றால் 100 வயது. இது ஒரு பழமொழி தான். இது ஒரு முறை வந்து முன்னுக்கு பின்னா மாற்றி கொடுத்துறது கேட்டிருந்தாங்க. அதாவது எப்படின்னா பாதியை கட் பண்ணிட்டாங்க, மீதி என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு வரி. இங்கே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தண்ணீர் என்பது நமக்கு மருந்து தான் சொல்கிறாங்க. எந்த வகையில் பாருங்கள், வள்ளுவரே சொல்லியிருக்கார், நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவம். அதாவது திருக்குறளே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நீர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, நம்ம உண்ட உணவு குருதியோட ரத்தத்தோட கலப்பதற்கு உதவுவது எது? நீர் தான். அந்த ரத்தமானது தூய்மை பெறுவதற்கு உதவுவது எது? நீர் தான். அது இல்லாமல் உடலில் உள்ள கழிவுப் பொருள் எல்லாம் வெளியேறுவதற்கும் அடிப்படை காரணம் என்னென்னா நீர் தான். அப்போ அந்த நீருடைய பங்கு மிக மிக முக்கியம்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு மனிதன் சராசரியாக குறைந்தது 3 லிட்டர் அளவுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். சரிங்களா? அது இல்லாமல் உணவு உண்ணும் பொழுது இடையில நீர் குடித்தல் ஆகாது, கூடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ 3 லிட்டர் இது கேட்டிருக்காங்க. எத்தனை லிட்டர் வந்து தண்ணி குடிக்கணும் அப்படின்னா 3 லிட்டர் அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். சரிங்களா? அடுத்து ஒருவர் உட்கொள்ளக்கூடிய உணவில் சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கணும். இதுக்கு அந்தளவு கேட்டதில்லை, தெரிஞ்சுக்கோங்க. உணவில் புரதம், கொழுப்பு, மாச்சத்து, கனிமங்கள், நுண்ணூட்டச்சத்துகள் சேர்ந்ததெல்லாம் தான் சமச்சீர் உணவுன்னு சொல்கிறாங்க. எனவே அளவு அறிந்து உண்ண வேண்டியது ஒவ்வொருடைய கடமைன்னு சொல்கிறாங்க. ஆக இங்கே அந்த அளவை சொல்கிறாங்க. சோறும் காய்கறியும் அரை வயிறாக இருக்கணும். பால், மோர், நீர் கால் வயிறாக இருக்கணும். கால் வயிறு வெற்றிடமாக இருத்தல் வேண்டும். அப்போ முழுமையாக சாப்பிடக்கூடாது, கால் வயிறு வெற்றிடமாக இருக்க வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மிக மிக முக்கியமான ஒரு வரி, இதை ரிப்பீட்டாக கேட்டே இருக்காங்க. ஔவையாருடைய ஒரு அற்புதமான வரி, மீதூன் விரும்பேல், அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. மீதூன் விரும்பேல் யாருடைய வரி? ஔவையார் வரி. அடுத்து பாருங்க ஒரு பழமொழி, அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு, சரிங்களா, என்பது பழமொழி. இதை மாறி கொடுத்து கேள்விகள் வரலாம், இது வரைக்கும் கேட்கல, இருந்தாலும் பார்த்துக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான பாடல் வரி, அதாவது நம்ம உணவு முறை என்பதையும் தாண்டி உணவு உண்ட பிறகு அந்த நடைபயிற்சி அப்படிங்கிறது, அந்த வாக்கிங் போகிறோம் இல்லைங்களா, அது கட்டாயம் அவசியம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதற்கு இணையாக கவிமணியுடைய அற்புதமான ஒரு பாடல், காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் யாருங்க யமன் ஓடி போவானே. அப்போ நம்ம காலை மற்றும் மாலை வேளையில் சிறிது நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நடைபயிற்சி மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுது நீண்ட காலம் வாழலாம். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கும், சரிங்களா. அடுத்து உணவுக்கும் அந்த உடலுக்கும் உயிருக்கும் உண்டான முக்கியத்துவத்தை திருமூலர் எவ்வாறு குறிப்பிட்டிருக்கார்? மிக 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 முக்கியம். நீங்கள் முழுமையாக இன்ட்டு மார்க் போட்டாலும் தகும். ஏன்னா இந்த வரி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக கேட்டே இருக்காங்க. ஒரு முறை என்ன பண்ணாங்கன்னா இந்த முதல் வரியும் நாலாவது வரியும் கேட்டாங்க. ஒரு முறை இந்த இடைப்பட்ட இரண்டு வரிகள் கேட்டிருந்தாங்க. எல்லா வரிகளுமே தேர்வில் கேட்கப்பட்ட வரிகள் தான். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. ஆக இதில் வந்து அடிப்படையான கருத்து என்ன அப்படின்னா, நம்ம உடம்பு நல்லபடியாக ஆரோக்கியமாக இருந்தால் தான் உயிரானது வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வளரும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீண்ட காலம் வாழ முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த உடம்புக்கு தேவை உணவு. அந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் உட்கொள்ள வேண்டும். யாருடைய கூற்று இது? திருமூலர் திருமந்திரத்தில் குறிப்பிட்டிருப்பார். சரி, சுவைகளுடைய எண்ணிக்கை எத்தனை? மொத்தம் 6ன்னு சொல்லுவோம். அறு சுவைக்குண்டான பயன்கள் தான் அடுத்து கொடுத்துருக்காங்க. இதுவும் பொறுத்துக்க மாதிரி கேட்டிருக்காங்க. என்ன பயன் அப்படின்னு பார்த்தோம்னா, இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், கைப்பு மென்மை, கார்ப்பு உணர்வு, உவர்ப்பு தெளிவு, புளிப்பு இனிமை. இது ஒரு முறை பொறுத்துக்கு அடிப்படையாக கேட்டிருக்காங்க. என்ன குணத்தை என்ன ஆற்றலை தருகிறது அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. சரியான முறையில் படிச்சுக்கோங்க. ஆக நம்ம இன்னைக்கு உணவே மருந்து என்ற முக்கியமான பாடம் பார்த்துருக்கோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.